அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவான். செந்தமிழ் இயற்கை பண்ணையிலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்க வந்து பார்த்திங்கன்னா பழக்கரைசல். இதில் வந்து பப்பாளி பழம், வாழைப்பழம், பரங்கி பழம், ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலக்கி வச்சுருந்தோம். இது வந்து மூணு நாள்லேருந்து ஏழு நாளில் தயாராகிரும். தயார் நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து நல்லா கலக்கி விடணும். காலையிலையும் சாயங்காலமும் ஒரு பத்து சுத்தாச்சும் நல்லா குச்சை வச்சு சுற்றி விடும்போது உருவாயிரும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வெள்ளையாக வந்து படிஞ்சிரும். இது நல்ல மணமாக வாசடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை வந்து நம்ம மாடு இல்லாத விவசாயிகள் வந்து இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுற போது அவங்களுக்கு தேவையான இடுபொருளாக இது வந்து அமையும். நம்ம கடைகளில் கேட்டு இல்லைன்னா விவசாயிகள்கிட்ட இருக்கக்கூடிய பழங்கள், பழைய பழங்களை வாங்கிட்டு வந்து அதோட கூடுதலாக நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ போட்டு ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணியில் ஒவ்வொரு கிலோ அளவுக்கு பப்பாளி, பரங்கி பழம், பப்பாளி பழம், வாழைப்பழம் எல்லாம் ஒவ்வொரு கிலோ எடுத்து நல்லா சின்ன சின்னதாக வெட்டி இந்த மாதிரி போட்டு நம்ம ஏழு நாளில் தயாராகிரும். இதை வடிகட்டி ஒரு டேங்க் வந்து முந்நூறு கரை முந்நூறு மில்லி அப்படி தெளிச்சிங்க அப்படின்னா போதும். பயிர் வளர்கிறதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் கீழே தரவெளியாக தண்ணியில் வந்து நீங்கள் விடலாம். ஒவ்வொரு வாட்டியும் தண்ணி விடும்போது அதில் கலந்து கலந்து விடலாம். எவ்வளோ அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு எடுத்திங்கன்னா ஐம்பது லிட்ரு தண்ணியில் கலந்து அதை வந்து மடவாசலில் வச்சு நீங்கள் திறந்து விட்டிங்கன்னா போதும். அப்போது எப்போல்லாம் இது கொடுக்கலாம் அப்படின்னா ஒவ்வொரு தண்ணி விடும்போதும் நம்ம கொடுக்கலாம். மழை காலமாக இருக்கும்போது மேலே வாய்ப்பு இருந்தால் தெளிக்கலாம். இல்லைன்னா மழை நின்னதுக்கப்புறம் நம்ம தெளித்தா போதுமானது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஒரு லிட்ரு வந்து நூறுரூபாங்கிற அளவுக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். எழுநூற்றம்பது இருபத்தி ரெண்டு அறுநூற்றி பதினாறு இருபத்தி ரெண்டு. நன்றி, வணக்கம். இப்போ பாருங்க, நல்லா கலக்கி விட்றேன் பாருங்கள். இப்படி கலக்கி விடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், நல்லா ஊறி போய் நல்லா மணம் வருது பாருங்கள். இது எத்தனை நாள் வரை வச்சுருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நல்லா தயார் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா ஆறு மாதம் வரை நம்ம இதை வந்து வச்சுருந்து நம்ம பயிருக்கு பயன்படுத்தலாம். என்னென்ன பயிர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிர்லேருந்து தோட்டக்கலை பயிர், அதாவது காய்கறி பயிர்களுக்கு, மரப்பயிருக்கு, குறிப்பாக வந்து பூக்கிற காய்க்கிற செடிகளுக்கு இதை தெளிக்கும்போது பூக்களோட நிறம் வந்து நல்லா வரும். அதே மாதிரி காயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து பயன் தரக்கூடியது, அதிகமாக காய் காய்க்கக்கூடியது இதை தெளிக்கும்போது.